வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இல்லம் தேடி குரூப் ஃபோர் சீரியஸ்ல ஜிகேவில் சமூக அறிவியல் புத்தகத்துல இருந்து பதினஞ்சுல இருந்து முப்பது கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னு ஆல்ரெடி ப்ரூஃப் பார்த்தாச்சு. அதற்கான டெஸ்ட் சீரியஸும் நடந்துட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி அட்டன் பண்றது, டெலிகிராம் குரூப்ல எப்படி சார் ஜாயின் பண்றது, இல்ல சார் எங்கிட்ட டெலிகிராம் இல்ல வாட்ஸ்அப் தான் இருக்குது, அதுல எப்படி ஜாயின் பண்றது, அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் டெஸ்ட் நடக்குது இல்லையா, அந்த டெஸ்ட்டுக்கான notes ஐ எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எல்லாமே எனக்கு தெரியும் சார் அப்படின்றவங்க இந்த வீடியோ பார்க்க வேணாம், அவ்வளவுதான். ஸோ இல்லை சார் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றவங்க இந்த ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இல்லம் தேடி குரூப் ஃபோர் அப்படின்னு எழுதியிருக்கும். அங்க ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணோம்னா இந்த பேஜுக்கு தான் வரும். இதுல தான் இப்போதைக்கு நம்ம சமூக அறிவியல்ல ஷெட்யூலே போட்டு கொடுத்துட்டோம். ஒரு நாளைக்கு, அதாவது ரெண்டு நாளைக்கு ஒரு யூனிட் படிக்கிற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் முப்பத்தி ஏழு நாட்களுக்கு நம்ம வந்து இந்த ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கோம். கரெக்டுங்களா? ரைட். இதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த pdf எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு எண்டு பேஜுக்கு வந்துருங்க. ஏன் இந்த எண்டு பேஜில் கொடுத்துருக்கேன்னா, முதல்ல ஷெட்யூல் கொடுத்துட்டு இருப்பேன். அது கீழே வந்தீங்கன்னா இதை பார்த்தீங்களா, ஒவ்வொரு யூனிட்டாக கொடுத்துருப்போம். இப்போ முதல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அதில் நூற்றி அறுபத்தி அஞ்சு லைன் பை லைன் notes எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுல எண்பத்தி அஞ்சு லைன் பை லைன் notes எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுல இப்போ கரண்ட்ல என்ன டெஸ்ட் நடக்குதோ அதற்கான pdf தான் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ கரண்ட்ல வந்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதில் அந்த கிளிக் ஏர்னு இருக்கு பார்த்தீங்களா, இங்க அதை கை வச்சுங்க. அதை கை வச்சுமே நம்ம பேஜுக்கு போக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? அது இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கே வந்துட்டோம்னே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சியில் எண்பத்தி நாலு லைன் பை லைன் notes உம் நூத்தி இருபது கேள்விகள் வந்து ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருப்போம். இந்த நூத்தி இருபது கேள்வியை நாலு டெஸ்டா பிரிச்சு நீங்க ஃப்ரீ டைம்ல அட்டன் பண்ற மாதிரி ரெண்டு நாளைக்கு பிரிச்சு கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணான்னு நான் பின்னாடி சொல்றேன். ஃபர்ஸ்ட் இங்க வந்துருங்க. இங்க வந்தோம்னே ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவுல டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கு பாத்தீங்களா, அதை கை வச்சுங்க. அதை கை வச்சோம்னே ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. சரிங்களா? பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் ஹியர்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் காட்டுங்க. அதை கிளிக் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அது உங்கள் மொபைல் கேலரியில் போயிட்டு உக்காந்துரும், போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? சில ஃபோனில் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், ஓப்பன் பண்ணி காமிச்சிடும். சரிங்களா? இது இருக்கு பார்த்தீங்களா, டவுன்லோட் here, download நவுன்னு. ஸோ அதை கிளிக் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கான வியூஸ் வந்து இந்த இந்த pdf எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். இதான் இந்த மாடல் தான் இது, சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு சும்மா வெரிஃபை பண்ணுறதுக்காக கீழே கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க, புரியுதுங்களா? ஸோ இதான் மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணுறது. இந்த ஒரு மெட்டீரியலோட ஸ்பெஷல் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு லைன் பை லைன் notes எடுத்துட்டுங்க. இதில் எண்பத்தஞ்சு கேள்விகள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் முதல்ல இதை படித்து முடிச்சிடுங்க. படித்து முடிச்சோம்னே இதில் பாருங்கள், இன்க்ளூடு உங்களுக்கு தெரியுமா பாஸ் கொஷின் வந்து ஒரு மூணு இருக்குதுங்க. அந்த மூணுத்தையும் நாங்கள் பிரித்து கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது புக் பேக் கொஷின். எப்பவுமே புக் பேக் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பத் அஞ்சுல இருந்து பத்து சதவீத கேள்விகள் நம்ம tnpsc எக்ஸாமில் புக் பேக் கொஷின் அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால புக் பேக் கொஷின் நீங்கள் தேடி அலைய வேணாம். வித் ஆன்சரோட இந்த pdf ல இணைச்சிருக்கேன். அந்த எண்பத்தஞ்சு லைன் பை லைன் notes இல்லாமல் தான் இந்த புக் பேக்கும், சரிங்களா? ஸோ அதான் கூட நினச்சிக்க வேண்டாம். இதில் இருக்கிற கோடிட்டிடங்கள், கூற்றுகள், காரணங்கள்லாம் இப்போ கொடுத்துருக்காங்க, அதையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். பொறுத்துக்க, எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு பத்தே பேஜ் தான். பத்து பேஜ் படிக்க எவ்வளோ நேரம் ஆகும் நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு நியூஸ் பேப்பரே படிக்கிறது ஈஸியாக காலவாகன்னு கடற்கடன்னு நவுத்தி விட்டுறோம். இது கடற்கடன்னு வாசிச்சுட்டா போதும், சரிங்களா? ரொம்ப எளிமையாகவே ஃப்ரீ டைமில் நீங்கள் படித்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ notes இறங்கிடுச்சு, படித்து முடிச்சாச்சு. நான் என்ன பண்ணிடுறேன், பேக் வந்துடுறேன். ஸோ பேக் பட்டன் வந்துட்டுனே பார்த்தா இந்த பேஜுக்கே மறுபடியும் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்து என்ன சொன்னேன், இந்த notes இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலான்னு. இப்போ நான் டாப்புக்கு வந்துடுறேன். ஒரே பேஜ்லேயே தான் கொடுத்துருக்கேன் இந்த சமூக மொத்தமே, சரிங்களா? ரைட். இப்போ வந்து என்ன பண்ணிடுறேன், நான் டாப்புக்கு வந்துடுறேன். டாப்புக்கு வந்தோம்னே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டென்த்து புக்கில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு லைன் லைன் பை லைனாக online test group four group two தரத்தில் கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? வெறும் டென்த்து புக் மட்டுமே. இதில் வந்து பாருங்க, இப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்களா நம்ம நாலு டெஸ்ட்டாக நாற்பது நாற்பது கொஷினாக ரெண்டு நாளைக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். காலையில் நீங்கள் ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு டீ சாப்பிடும் போது அட்டன் பண்ணலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் படிக்கணுமே, சரிங்களா? இப்படி படித்தாவே ஈஸியாக நம்மளால என்ன பண்ணிடலாம், ஜிகேவில் ஃபுல் மார்க் வாங்கிட முடியும், சரிங்களா? அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்கால தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சி. ஸோ இதில் வந்து பார்த்தா பாருங்க, நாற்பது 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 நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டு போட்டாச்சு. அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கை வைங்க. கை வச்சோம்னே நம்ம வெப்சைட்டுக்கு போவோம். ஸோ இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இங்கே எழுதிட்டு இருக்கோம். ஸோ நான் டாபிக் கரெக்டாக இருக்கான்னு நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துங்க. டைட்டிலில் பார்த்துட்டும்னே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காமிக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷின்ஸ் இருக்கா. ஸோ எது இதில் கரெக்டோ, எந்த ஆப்ஷன் கரெக்டோ அந்த ஆப்ஷனை கை வைங்க. அந்த கை வச்சிங்கன்னா ஹைலைட் பண்ண மாதிரி இருக்கும் பாருங்க. ஹைலைட் பண்ணி அந்த ஆப்ஷன் நவுந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ அப்படியே என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது கொஷினும் டக் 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 டக்குன்னு படித்து அப்படியே இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வெரிஃபை பண்ணுற மாதிரி கூட வைக்கலாம். பட் உங்களுக்கு கடைசியாக செக் பண்ணாதான் அது ஒரு சுவாரஸ்யம் தெரியும், நம்ம எவ்வளோ கொஷின் அடிச்சிருக்கோம் அப்படின்றதுக்காக இப்படி கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் வேணா இங்கேயே ஒரு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணும்போது இது கரெக்டாக தப்பா அப்படின்னு காட்டுற மாதிரி கூட நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம். அது வேணால் நீங்கள் கமெண்ட் கொடுங்க. தமிழ் டெஸ்ட் ஒன்றா நம்ம அது மாதிரி பண்ணலாம். சரிங்களா? அது நீங்கள் கொடுக்குற கமெண்டை பொறுத்து தான். இதுவே நல்லா இருக்குது சார் பரவாயில்ல அப்படின்னா இதே கூட அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ரெண்டு சிஸ்டம் நம்ம கிட்டே இருக்குது. எல்லாமே டைமை மிச்சப்படுத்துறதுக்கு தான் இவ்வளோ விஷயம். நிறைய பேர் வந்து pdf கொடுத்துருங்க சார் கொஷின் சொல்கிறீங்க. pdf கொடுத்தா அதை நீங்கள் செக் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஆன்சரை வந்து செக் பண்ணி பார்க்கறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்சர் இன்க்ளூட் கொடுத்தா அதுக்கு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா நீங்கள் எக்ஸாமில் வந்து ஆன்சர் இருக்கு போத்தில்ல. ஸோ நம்ம அங்கே படித்து ஆன்சர் பண்ணோம். அந்த மாதிரி தான் இங்கே சிஸ்டமும். சரிங்களா? இங்கே கொஷின் படிக்கிறீங்க, அப்படியே நீங்கள் ஆன்சர் போ போட்டுட்டு வரீங்க. சரிங்களா? பட் இதுதான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த சிஸ்டத்தையே ஃபாலோ பண்ணீங்க. ஏன்னா உங்களுக்கு pdf பிரிண்ட் அவுட்டு எல்லாத்தையும் போடணுன்னா அது கா பொருள் அதாவது காசும் அதிகமாகும், டைமும் வேஸ்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இதான் பெஸ்ட்டு. அழகாக எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரும்போது கூட டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? ரைட்டுப்பா. ஸோ இப்போ பாருங்க, நான் எல்லா கொஷினும் அட்டன் பண்ணி வந்துட்டேன். அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் படித்து எழுதுங்க. பண்ணோம்னே ஒரு கீழே ஒரு விளம்பரம் வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு எத்தனை எழுதியிருக்கு. இப்போ பாருங்க, நாற்பதுக்கு ஏழு கொஷின் கரெக்டாக போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இது படிக்காமே அப்படியே போடுது. நீங்கள் போட்டிங்கன்னா நாற்பதுக்கு நாற்பதே வாங்குவீங்க. ஏன் நாற்பதுக்கு நாற்பத்தொன்று கூட வாங்குவீங்க. ஸோ அப்படியே இங்கே கீழே வந்தாங்க பாருங்க, ஒரு விளம்பரத்துக்கு கீழே வியூ கொஷின் அண்ட் ஆன்சர்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கை வச்சுங்க. அதை கை வச்சிங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக நாற்பது கொஷின் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டுருப்பாங்க. இந்த நாற்பது கேள்வியில் இப்போ உதாரணத்துக்கு வந்து மூணாவது கேள்வியில் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு க்ரீனில் இருக்கா, அப்போ இது நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது கரெக்டான கொஷின். சரியா? இப்போ அடுத்தது நாலாவது கொஷின் எடுக்கிறேன். நாலாவது கொஷினில் ஆப்ஷனில் பாருங்க, ஆப்ஷன் சி ரெட்ல இருக்கு, ஆப்ஷன் சி டி வந்து க்ரீனில் இருக்கு. அப்போ இது தவறு. ஏன்னா நீங்க கிளிக் பண்ணது வந்து சிஏ வந்து செலக்ட் பண்ணீங்க, அது தப்பு அப்படின்னு ஐடெ ஐடென்டிஃபை பண்ணுது. அதுக்கு அடுத்ததா எது கரெக்டோ அது கிரீன்ல இருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதன் மூலமா எந்த கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கேன், எது தப்பா போட்டிருக்கேன் அப்படின்றத பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின் கரெக்டு, எட்டாவது கொஸ்டின் தப்பு. கரெக்டா? ஸோ அதில் நீங்க வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் நம்ம வச்சிருக்கோம். புரியுதுங்களா? ரைட். இப்போ நம்ம டெஸ்ட் எழுதி முடிச்சாச்சு. சரி சார், நான் இப்போ பேக் வந்துடுறேன். எனக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணோம், இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணோம். வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிஸ்டர் குரூப்பு பிரதர் குரூப்புன்னு தனியாகவே இருக்குதுங்க. இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் சேர சாரி ஃபஸ்ட்டு டெலிகிராம் குரூப் வந்து ரெண்டு குரூப் இருக்குது. அதில் நீங்கள் குரூப் ஒன் குரூப் டூ இருன்னு இருக்கா, இதில் எதில் ஒன்றாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பிரதர் சிஸ்டர் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதில் முடிஞ்ச அளவுக்கு நம்பர் கண்டுபிடிக்காத மாதிரி தான் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு லிங்க் சரிங்களா? ஃபஸ்ட்டு குரூப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் உங்களுடைய உங்களுக்கு யாருமே பர்சனலாக சேட் பண்ண மாட்டாங்க. அதனால டெலகிராம் குரூப்பில் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி சார், என்கிட்ட டெலிகிராம் இல்லை, வாட்ஸ்அப் தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெண், எனக்கு வந்து சேஃப்டி வேணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், முதல்ல இருக்கிறது பிரதர் குரூப் ரெண்டு குரூப் இருக்குது. அதே மாதிரி சிஸ்டர் குரூப் ரெண்டு இருக்குது சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் பிரதர் குரூப்பில் ஃபர்ஸ்ட்டில் ஜாயின் பண்ணிங்க, ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. இல்லை சிஸ்டர் சார் பெண் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது குரூப்பில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா கீழே சிஸ்டர் குரூப்னு, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். யாராவது உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த குரூப்பில் இருக்கிறவங்க யாரோ ஒரு ஆண் மாதிரி தெரியுது அப்படின்னா அதில் அட்மின் நம்பர் இருக்கும். அட்மின் நம்பருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அவங்கள ரிமூவ் பண்ணிடுவாங்க சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இதில் குரூப்பில் ஜாயின் பண்ணி பார்த்துங்க. இல்லை சார் எனக்கு இந்த குரூப் பற்றிலாம் தெரில, ஏன்னா நம்பர் கொடுங்க, அந்த நம்பரில் நான் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னா நான் இப்போ வாயிலே சொல்கிறேன் பார்த்துங்க. Nine double four two four three zero four five seven, nine double four two four three zero four five seven, அவ்வளோதான். மறுபடியும் சொல்லட்டுமா? Nine double four two four three zero four five seven, அவ்வளோதாங்க. ஸோ அந்த குரு அதான் என்ன சொல்கிறது, இதோட மெயின் அட்மின் அவர்கிட்ட அதாவது என் நம்பர் ஏதாவது டவுட்னா அதில் வந்து கேட்டுங்க சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இல்லம் தேடி குரூப் ஃபோர் அப்படின்ற லிங்க்கை யூஸ் பண்ணி இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் தனி வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் கேளுங்க, கண்டிப்பாக அதையும் நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Bye brother and sister.